Praise the Lord. இன்றைக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஒரு விருப்பம். ஆனால் எப்படி ஊழியம் செய்ய வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, யோவான் பனிரெண்டு இருபத்தாறு, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். யோவான் பனிரெண்டு இருபத்தாறு இவ்விதமாய் சொல்லுகிறது. எஸ், இன்றைக்கு நாம் எப்படி ஊழியம் செய்கிறோம்? இன்றைக்கு அநேகருக்கு நாம் செய்கிற ஊழியம் அறிய வேண்டும். இன்றைக்கு தேவ சமூகத்திலே பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறோம். ஆனால் தேவன் எப்படி நமக்கு ஊழியத்தை கொடுக்கிறார்? மிருகமும் ஊழியம் செய்கிறது, மனிதனும் ஊழியம் செய்கிறான். பாருங்க, யோனாவை கர்த்தர் அனுப்பினார். யோனா ஊழியத்தை சரியாக செய்யவில்லை. ஆனால் மீன் சரியாக ஊழியத்தை செய்கிறது. யோனா தர்ஷீசுக்கு போனான். கர்த்தர் நினிவேக்கு வர சொன்னார். மீனை யோனாவை விழுங்கும்படி கட்டளையிட்டார். அந்த யோனா கர்த்தர் கட்டளையிட்டபடியே மீன் கக்கி போட்டது. அவன் ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தான். பாருங்க, அவன் கீழ்ப்படியவில்லை, மீன் கீழ்ப்படிந்தது. அந்த பட்டணத்தில் போய் தேவ ஊழியத்தை செய்கிறான், அறிவிக்கிறான். அந்த பட்டணம் அழிந்து போகும்படி காத்திருக்கிறான். ஆனால் ஆண்டவருக்கு பட்டணத்தை அழிப்பதல்ல, தேவனுடைய எச்சரிப்பின் சத்தம். பாருங்க, அவன் வெயிலாக இருக்கிறது, ஒரு ஆமணக்கு செடி அவனுக்கு நிழல் கொடுக்கிறது, ஒரு வண்டு கடித்து போடுகிறது. அந்த செடிக்காக கவலைப்படுகிறான், தேவன் ஜனங்களுக்காக கவலைப்படுகிறான். வண்டு கூட சரியாய் செய்தது, மனிதன் சரியாக செய்யவில்லை. பாருங்க, இயேசு கிறிஸ்துவை நாம் உயர்த்த வேண்டும், அவரை எப்பொழுதும் சுமந்து வைக்க வேண்டும், சிலுவை சுமந்து வர வேண்டும். இந்த கழுதை இயேசு கிறிஸ்துவையும் சுமக்க ஆரம்பித்தது, கனத்தை பெற்றுக்கொண்டது. இயேசு கிறிஸ்துவுக்கு எல்லாரும் உன்னதத்தில் வருகிற தேவனுக்கு ஓசன்னா என்று சொல்லி கம்பளங்களை விரித்து குருத்தோலை போட்டு கனப்படுத்தினார்கள். கழுதைக்கும் வந்தது. கழுதை செய்த ஊழியத்தை இன்றைக்கு நாம் செய்யவில்லையே. பாருங்க, இன்னைக்கு தேவ சமூகத்திலே அவருக்கேற்ற ஊழியம். பாருங்க, நோவா பேழை செய்தார், எல்லா ஜலப்பிரயம் அழித்து போட்டது. நல்ல செய்தியை புறா கொண்டு வந்தது. பாருங்க, காகத்தையும் வெளியே விட்டார். புறாவை போல காகம் ஊழியம் செய்யவில்லை. இன்னைக்கு அப்படித்தான் காகத்தை போல அநேகர் அலைந்து திரிகிறார்கள். தன்னுடைய சுய ஊழியம் பெருக வேண்டும் என்று. சுய ஊழியம் விஷயம் அல்ல, தேவனுடைய ஊழியம், அவர் தந்த ஊழியம், சிறுவர் ஊழியம், வாலிபர் ஊழியம், எந்த ஊழியத்தை தருகிறாரோ அதற்கு உண்மையாய் கீழ்ப்படிங்க. பாருங்க, பேதுருவை பார்த்து சொல்றார், மூன்று முறை என்னை மறுதலிப்பாய் என்று சொல்லி. அந்த பேதுரு அதை அசால்ட்டாக எண்ணுகிறார். நீ மூன்று முறை மறுதலிக்கும் போது சேவல் கூவும் என்று இவர் மறந்து போய்விட்டார். சேவல் மறக்கவில்லை. அந்த சேவல் இவர் மறுதலிக்கும் பொழுது சரியாக சேவல் கூவினது. அந்த சேவல் கூவும் பொழுது அந்த பேதுருவுக்கு கண்ணீர் வந்தது, வேதனை வந்தது. ஐயோ, நான் தேவனை மறுதலித்தேனே என்று கண்ணீர் விட்டு கதறி அழுது மனம் திரும்பினார். இன்னைக்கும் அப்படித்தான். மிரு